எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான வருஷம், மிக சிறப்பான வருஷமாக மீனராசிக்கு அமையப்போகிறது. பொதுவாக மீனராசி அன்பர்கள் எல்லாருக்குமே என்ன ஒரு கவலையாக இருக்குன்னா, நமக்கு ஏழரை சனி நடக்குது, சனி பகவான் போட்டு நம்மளை பாடாப்படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு, ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குங்க சாமி. இப்போ போய் இந்த தமிழ் புத்தாண்டு நடக்குதே, நீங்கள் நல்லா இருக்குன்னு வேற சொல்கிறீங்களே, இதை நான் எப்படி நம்புறது, நம்புறதா இல்லையான்ற சந்தேகமே முதல்ல இந்த மீனராசிக்கு இருக்கும்.
கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு பேருதான் குரோதியே தவிர குறிப்பாக மீனராசிக்கு சுப பலன்களை நற்பலன்களை வாரி வழங்குகிறது இந்த தமிழ் புத்தாண்டு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் ராசிக்கு ஏழுல இருக்கக்கூடிய கேதுவும், நான் தமிழ் புத்தாண்டு இந்த ஓப்பனிங்ல சொன்னேன். அப்போ முதல் பதிவில் என்ன சொன்னேன்? கிரக அமைப்புகள். அப்போ மீன ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு ஏழுல இருக்கக்கூடிய கேது. இந்த ராகு கேதுவை யாரு பார்க்கறாங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். இந்த வருஷம் முழுவதும் பார்க்கிறார். ராகு உங்க ராசியை விட்டு வெளியில போறவர்களும் உங்களுக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கிறார் குரு. ஃபுல் கேரண்டி கொடுக்கிறார். நீ சிறப்பாக இருப்பப்பா, கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. நான் ரெண்டாவது வீட்டில் இருந்தவர்களும் என்னால் கவனிக்க முடியல, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். மீன ராசி என்பர்களே, கவலை வேண்டாம். குரு பார்வை உங்க உங்களை பார்க்கலையே தவிர குரு பார்வை உண்டு, அல்லது குருவால் நன்மை உண்டு. உங்க ராசிக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கிறார், உங்க ராசிக்கு ஒன்பதாவது பாவத்தை பார்க்கிறார். இது எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. மீன ராசிக்கு ஏழாம் பாவம் எதுங்க? கன்னி. கன்னியை குரு பார்ப்பார், வருஷம் முழுவதும் பார்ப்பார். உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவம் எதுங்க? விருச்சகம், அதை பார்ப்பார். உங்க ராசிக்கு பதினோராவது பாவம் எதுங்க? ப மகரம், அதையும் பார்ப்பார். அப்ப அஞ்சு ஒன்பது பதினொன்னுங்கிற சுபஸ்தானங்களை உங்க ராசிநாதன் வருடம் முழுவதும் பார்க்கிறார். அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு உண்மையிலேயே மீன ராசிக்கு சிறப்பாக உள்ளது. தொண்ணூறு சதவிகிதம் கூட நம்ம சொல்லலாம், தப்பே கிடையாது. வெறும் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லிட்டு சனியை வச்சு நீங்க பயந்துகிட்டே இருக்காதீங்க. அந்த சனி பகவானையும் தாண்டி அந்த சனி பகவானையும் தாண்டி அந்த சனி பகவான் கூட தற்சமயம் உங்களுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட இப்போ உங்களுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாலுமே கூட நீங்கள் கால் மேல் கால் போட்டு ஜம்முன்னு ஏறி எதுக்க உட்காந்துருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும். சிரித்த முகத்தோடு நீங்கள் ரொம்ப எப்பயும் ஸ்மைலிங் ஃபேஸோட உலா வரலாம். மாமனார் மாமியார் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ மீன ராசி அன்பர்களே, அஞ்சு ஏழு மற்றும் ஒன்பது பதினொன்றுங்கிற பாவங்கள் எல்லாம் அங்கே வலுப்பெறுகிறது. லாபங்கள் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், புதிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்கும் மீனராசிக்கு? உங்கள் நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய தொழில், உங்களுடைய வே புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் இதை செய்யாத, நீ இதை பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நீயே செய்யணும், உங்களை நம்பி ஒப்படைக்கலாம்.
வேலை பளு அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுடைய திறமையெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தலாம். புதிய கலைகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு எல்லாம் இருப்பீங்க, ஒரு கார் டிரைவிங் போய் டிரைவிங் கற்றுப்பீங்க. அதே போல் சிறு சிறு தொழில்கள், சிறு சிறு தொழில்கள்னால் ஒரு ஒரு டைலரிங் கற்றுக்கிறது, ஒரு எம்ப்ராய்டரி கற்றுக்கிறது, சின்ன ஃபேமிலி கேர்ளாக இருந்தால், குடும்ப பெண்களாக இருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல கலைகள், துணை வேலை வாய்ப்புகளை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வேலை வாய்ப்புகளில் சிறந்து விளங்கு கைத்தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும், கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்கள், ஏதே ஒன்று ஒரு கைத்தொழில், விவசாயம் கை கொடுக்கும், அது ஒரு கைத்தொழில் தான். நீங்கள் ஒரு பெரிய அரசியல் தலைவராக கூட இருக்க இருந்துட்டு போங்களேன், ஃபேமிலியாக இருங்களேன், ஆனால் இந்த சமயம் அரசியல் சொற்படாது, விவசாயம் கை கொடுக்கும். அப்போ ஏதோ ஒரு கைத்தொழில் உங்களை காப்பாற்றும். சைட் பிஸ்னஸ், சிறு தொழில்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் பெரிய பெரிய தொழிலும் சிறப்பாக நடக்கும், கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அப்போ ஒன்பதுல இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல ஒன்று ஏழாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் கூட மறைமுகமாக உங்களுக்கு நன்மையை செய்யும். ஏன்னா குருவுடைய பார்வை கிடைக்கிறதால குரு சண்டால யோகம், குரு ராகு தொடர்பு, இதெல்லாம் நம்ம நிறைய சொல்லலாம். நம்ம யோகத்தையும் இங்கே பேச வேணாம். நடக்க வேண்டிய நன்மைகள் தடைகள் இல்லாமல் நடந்தா போருங்கிறது தான் நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்லுவேன். என்னுடைய பக்தர்களுக்கு நான் அதுதான் சொல்லுவேன். எனக்கு அந்த யோகம் வேணும், இந்த யோகம் வேணும், யோகமே வேணாண்டா, நடக்க வேண்டிய விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும். அது தடை வராமல் நீ பார்த்துக்கோ. உன்னுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கப்பட்டது, அவ்வளோதான். அதில் வந்து தடைகள் வராமல் குறைகள் வராக வராமல் இருக்குமேயானால் நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இதுதான் என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ மீன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். கால நேரத்தை கவனித்து கொண்டிருக்க வேண்டும். கால நேரம் உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கும், நீங்களும் கால நேரத்தை கவனிச்சுட்டு இருக்கணும். அப்போ நிச்சயமா அனுகூலமான கால நேரமாக இது உங்களுக்கு அமைகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அனுகூலமான கால நேரமாக அமைகிறது. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், தொண்ணூறு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது இந்த தமிழ் புத்தாண்டு. பல ஆண்டுகளுக்கு பிறகு மீனராசிக்கு பல நன்மைகள் நடக்க போகுது. எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையில் சிறந்து விளங்குவீங்க. நீங்கள் அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம். சினிமா துறையில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம். துணை நடிகர்களாக இருக்கலாம், சிறு சிறு வேடங்களாக இருக்கலாம், சின்ன திரையாக இருக்கலாம், அதே போல் விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அதே போல் ஜாப், வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
மீனராசி நேயர்களே, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசியும் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் மீனராசிக்கும் சொல்கிறேன். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்காங்க, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போது ரெண்டில் இந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போது உங்களுக்கும் வந்து கிரக சூழ்நிலை அவ்வளோவா சரியில்லைன்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் மீனராசிக்காரருக்கு பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் பட மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க வந்து எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறவங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தெய்வ வழிபாடும் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆன்ம பலம் அதிகரிக்கும், அவங்களுக்கு துணிச்சல் இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு. அதனால் மீனராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டு பலனை கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க. இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை வரிசையில் சொல்லப்போது மீனராசிக்காரங்களுக்கு அடிக்கடி ஒரு மனச்சோர்வு ஏற்பட்டுன்னு இருக்கும், இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும், ஒரு நினச்சது நடக்கலையே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் காலத்தில் சரியாயிடும். அது வரத்தான் போகுது, நல்ல நேரம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கை உண்டு நீங்கள் உண்டு இருந்துட்டு வந்தால் நல்ல விஷயமா நடக்கும். நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே சிந்தனையோடு இருங்க, ஒரே கொள்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பலவித ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் சொல்லப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலைச்சல் திருச்சல் ஏற்படும், செலவுகள் நஷ்டங்கள் ஏற்படும். அதனால் ஒரு செலவுக்கு ரெண்டு செலவாக இருக்கும். எப்படி ஒரு ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நல்லதுக்கு. கெட்டதுக்கு வந்து ஒரு நஷ்டத்துக்கு இன்னொரு நஷ்டமும் ஏற்படும். ஒரு செலவு, ஒரு பொருள் வாங்குவீங்க, அந்த பொருள் வந்து ரிப்பேர் ஆகிடும். அந்த ரிப்பேருக்கு ரிப்பேர் ரிப்பேர் பண்ணுவீங்க. ரிப்பேர் பண்ணிட்டாலும் திருப்பி இன்னொரு தடவை ரிப்பேர் ஆகும். அப்போ அது நஷ்டத்துக்கு நஷ்டம் தானே சொல்லப்படுது. அதனால் யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வாங்கணும். உங்களுக்கு எந்த பொருள் வாங்கணும் நல்லா வாங்கணும், நல்லதாக வாங்கணும். காசு அதிகமாக கொடுத்தா கூட நல்ல பொருளை வாங்குங்க. குறைவாக கொடுத்துட்டு ஒரு உபயோகமற்ற பொருளை, ஒரு வேல்யூ இல்லாத பொருளை வாங்கிட்டா அது அடிக்கடி செலவு வச்சுப்பேன். அது வண்டி வாங்கணும் கூட அப்படி தான் சொல்லப்படுது. இப்போது செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறாங்க நிறைய பேர், காசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வண்டி வாங்கணும் வாங்கும்போது ஆராய்ச்சி பண்ணி ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு போயிட்டு அனுபவபூர்வமாக ஓட்டி பார்த்து வாங்கணும். அது மாதிரி யாரும் செய்யறதில்ல. செகண்ட் ஹேண்டில் கிடைக்குது, விலை குறைவாக சொல்லி வாங்கிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது செலவு வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது ஏற்கனவே செலவு வச்சுன்னு தான் இருக்கும், அது சொல்ல மாட்டாங்க. விற்கிறவங்க எப்படி சொல்லுவாங்க? நம்ம வாங்குறவங்க தான் புத்திசா புத்திசாலித்தமாக இருந்து சாதுரியமாக இருந்து அந்த துறையில் தெரிஞ்சவங்களை கூட்டின்னு போய் பார்த்து வாங்கணும். அது காராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது யோசிச்சு வாங்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் சொல்ல வரேன். அதனால் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் அந்த பொருளை வாங்கணும், செய்யணும். இல்லைன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் ஏற்படும்.
இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அப்படி வாய்ப்பு வந்தால் போயிட்டு வந்துடுங்க. வாய்ப்பு வந்தால் போயிட்டு வந்துடுங்க. உள்ளூரில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தால் பிரச்சனை, இல்லாவிட்டால் சந்தோஷம், நல்லா இருப்பீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதையும் நிவர்த்தி பண்ணணும்னா நீங்கள் உங்கள் வேலை ஒன்று நீங்கள் ஒன்று பார்த்துன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பிடணும். அப்போது அந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பிரச்சனை பெருசு பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இப்போது ஒரு பிரச்சனை நடக்குன்னு தெரியும் போது நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு பெருசாகும். அதுதான் இப்போ சில கணவன் மனைவிலாம் போனீங்கன்னா இந்த ஃபேமிலி கோர்ட்டில் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஃபேமிலி கோர்ட்டில் போனீங்கன்னா கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற பதிலாம் பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். இந்த விஷயத்துல இல்லாமல் கூட டைவர்ஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. டிவி பார்த்ததுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சாப்பாட்டு விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சாப்பாட்டில் ஏதோ ஒரு குறை கொட்டுறா இருக்கும், அதை கண்டுபிடிச்சி அதில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், சண்டை போட்டு. இதெல்லாம் சின்னது பெருசாகுதுன்னா அந்த நேரங்காலம் தான், அந்த கிரகத்துடைய தன்மை, கிரக சூழ்நிலை தான் அப்படி ஆகும். நாங்கள் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது சின்ன விஷயம் கூட பெருசாகிடும், ஊதியே ஊதியே பெருசாக்கிடுவாங்க. அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு இருக்கும்போது சின்ன விஷயத்தை கூட பெருசாக மாற்றக்கூடாது. அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வெல்விஷர் கண்டிப்பாக இருப்பாங்க. உங்கள் உங்களுக்கு அந்த கணவன் இருந்தால் ஒரு வெல்விஷர் இருப்பார், மனைவி இருந்தால் இருப்பாங்க. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெல்விஷர். வெல்விஷர்னால் யார்? உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறவங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து உதவி பண்ணுறவங்க. அப்படிப்பட்டவங்களோட பயன்படுத்திக்கங்க இந்த காலகட்டத்தில். அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க, அவங்க சொல்கிறதுக்கு மதிப்பு இருக்கும். நீங்களாக எதுவும் பேசி அவங்களுக்கு புரிய வைக்காதீங்க, ஆண் இருந்தாலும் பெண் இருந்தாலும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது நீங்கள் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் கேட்டு தெரிஞ்சுங்க. சும்மா பலன்கள் மட்டும் சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை எப்படி நடந்துக்கணும், அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், அதை சொல்கிறது தான் உண்மையான ஒரு வழிகாட்டிக்கு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லிட்டு அடுத்ததாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மீனராசிக்காரங்களுக்கு வெளியூர் தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். அது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். பயணங்கள் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. ஏன்னா நஷ்டங்கள் ஏற்படும் தான், மற்றபடி உயிருக்கு ஆபத்தோ கண்டமோ ஏற்பட போகிறதில்ல. நஷ்டங்கள் ஒரு இப்போ டிக்கெட் எடுக்கிறீங்க, கேன்சல் ஆகிடும், அதில் கொஞ்சம் பிடிச்சிருந்தானே கொடுப்பான், அது ஒரு நஷ்டமாக இருக்கும். இல்லை ஏதாவது பொருள் தவறு விட்டுருவீங்க, இல்லைனா போய் சேரக்கூடிய நேரத்தில் நேரத்துக்காக போகாமல் போனால் அந்த ஒரு நஷ்டம் ஏற்படும். இது மாதிரி நஷ்டங்கள் பல வகையில் ஏற்படும். அதுதான் சொல்ல வரேன். அது நீங்கள் க கண்டுபிடிச்சி நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதுலேருந்து தவிர்க்கப்படுவீர்கள். ஓரளவுக்கு லாபம் வரலாம் கூட ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனராசியில் பிறந்த மாணவ மாணவிகள்லாம் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் மந்த நிலையாக தான் இருப்பாங்க. அது இல்லாமல் படிப்பில் இருக்க ம மந்த நிலை இருந்தால் கூட மற்ற விஷயங்களை நல்லா இருப்பாங்க. அந்த விளையாட்டுத்துறை, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறாங்க, அதில் நல்லா இருப்பாங்க. அதை பயன்படுத்தி இப்போ அவங்களுக்கு அது மாதிரி ஊக்கத்தை கொடுத்து வரணும். ஆனால் நேரங்காலம் வரும்போது அவங்க திருப்பி படிப்பில் நல்லபடியாக வந்துடுவாங்க. இது இல்லாமல் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கலைஞர்களாக இருந்தாக்கா அவங்க கூட இருக்கவங்களே சதி பண்ணுவாங்க, அவங்கள வந்து மு முன்னேற முடியாமல் தடுத்துன்னு இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி காலகட்டங்களை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே தனியாக இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கலைஞரில் வந்து தனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுருப்பாங்க, ஒரு மேனேஜர்னு வாங்க, அசிஸ்டன்ட் வாங்க, அவங்க மூலியமாக தான் எல்லாமே டீல் பண்ணுவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் மீனராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் நீங்களே தைரியமாக துணிச்சலாக போய் பேசுங்க. எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் ட டைரெக்டாக டீல் பண்ணுங்கள். மற்றவங்கள வந்து இதில் நுழைய விடாதீங்க. அப்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா வாய்ப்பு தள்ளி போகும். மூன்றாம் முக தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றத தான் இப்படி சொல்கிறேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளும் அப்படி தான், மூன்றாம் முக தலையிடக்கூடாது. நம்ம டைரெக்டாக பேசணும். மேலிடம் கூப்பிட்றாங்களா நீங்களே போய் பேசுங்க. இதுக்கு ஒரு தூது வச்சுக்காதீங்க. நீங்கள் முதல்ல இன்றைக்கி போய் பேசிட்டு வாங்க, அப்புறம் நான் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்போது அது மூலிமா ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் தனியாக நேருக்கு நேர் போய் சந்திங்க.
மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? அதாவதுங்க, ராசிநாதன் குரு பகவான் சென்ற ஆண்டு மேஷத்தில் இரண்டாம் இடத்துல இருந்தார். அமக்கலமாக இருந்தது, ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடம் என்பது ஒரு முக்கால் சுபம், முயற்சி ஸ்தானம், அவ்வளோதான். இருந்த போதிலும் அங்கே ஸ்தான பலத்துக்கு வேலை இல்லை. என்ன முயற்சி எடுப்பீங்க, முயற்சி சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஆனால் முய வேலைகளை அவர் குரு பகவான் பார்ப்பார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு மன வேற்றுமையெல்லாம் அகன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடம் ஸ்தான பலம் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம். பார்வை பலம் முதல்ல ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் என்பது இந்த மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ஆண்டு கேது பகவான் இருந்தார், இப்போவும் கேது இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ கடந்த ஆண்டு திருமணம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரல. பேசுனீங்க கொண்டீங்க, ஆனால் கைகூடி வந்ததா இல்லை. இப்போ இந்த ஆண்டு பாருங்கள், கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் கண்டிப்பாக நடந்துடும், கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். அதுலேயும் குறிப்பாக அது புதனுடைய வீடாக இருக்கிறதால இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம்.
கேது பகவான் உங்களுக்கு அங்கே இருக்கிறார். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கிறவங்களுக்கு அதில் ஈடுபாடு அதிகம் இருக்கும், அதில் செல்வாக்கு பெறுவீர்கள். கூட்டு தொழில் செய்ய செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ஒரு அந்யோன்யம் இருக்க இருக்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இது மட்டுமா அப்படின்னாக்கா ஏழாம் இடம் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொ தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடம் டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கும், இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்துட்ருக்கார், இப்பவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போது கடந்த ஆண்டு பாக்கிய குறைவு ஏற்பட்டது. ஏதோ நடக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் லெவன்த் ஹவரில் அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பாருங்கள், ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாக்கிய நிறைவு ஏற்படும். எதையும் போராடி ஜெயிக்க வேண்டாம், அது அது தானால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாக்கியம் இருந்தாலே எதையும் சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். கண்டிப்பாக ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால தந்தையால் யோக பாக்கியங்கள். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சிறப்பாக ஒரு அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும், சிறப்பாக அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடம் தனுசு, அப்போ அதனுடைய அமைப்பு குரு தான். அப்போ பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்கள் இருக்காங்க. நீதித்துறை அப்படின்னா உங்களுக்கு வழக்கறிஞர்கள், ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் அதில் வேலை பார்க்கக்கூடிய அதில் மற்ற இதர பணியாளர்கள் அனைவர்களுக்குமே இந்த காலகட்டம் மிக மிக உன்னதமாக அமையப்போகிறது, சிறப்பாக இருக்க போகிறது. வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் அப்படின்னும்போது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், அதே நேரத்தில் செல்வாக்கை பெறுவீர்கள். நிர்வாகத்தில் செல்வாக்கை பெறுதல் என்பது ஒரு பெரிய விஷயம், விசேஷம். அப்போது கூட வேலை பார்க்குறவங்க மேலதிகாரி நிர்வாகத்தின் மூலம் நல்ல ஒரு செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் துவங்கலாம், உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க உத்தியோகம் பண்ணலாம். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அப்போ இந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருக்கிறார்.
ஒரு பிரம்மாண்ட நாயகன் ராசியில் உட்காந்துருக்காருன்னா உங்களை திருப்திப்படுத்த முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணணும், தொழில் துவங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் இது பத்தாது, இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இல்லை இதை ஒரு வண்டி வாங்கலாம், இதை வாங்கலாம், இன்னும் இதை விட பெருசாக வாங்கலாம், வீடு வாங்கணும், இல்லை இன்னும் இதை விட எனக்கு இன்னும் பிரம்மாண்டமாக வீடு வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை தேடுவீர்கள். அதனால் கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். ஆனால் கண்டிப்பாக அவர் பிரம்மாண்டத்தையாக வாங்கி கொடுப்பார், எதை வாங்கி கொடுத்தாலும். இப்போ பதினோராம் இடம் நல்ல லாபம், பண வரவு, பொருள் வரவு இருக்குது. அப்போ நிச்சயமாக நீங்கள் பிரம்மாண்டத்தை தேடி போனால் அது சாத்தியமாகுமா? கண்டிப்பாக பெரிய லெவலில் வீடு வாசல் வாங்குவீங்க, கார் பங்களான்னு வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, சொத்து சுகம் வாங்கி போடுவீங்க, தோட்டத்துறம் வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்கணுன்னா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்லாம்.